ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு எங்கள் அம்மா செஞ்சது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயிட்டுங்க. அதில் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் ப்ரௌன் கலரில் ஆகணுங்க. அது வரைக்கும் இது வதக்கி எடுக்கணுங்க. இப்போது அதோட வதங்கின உடனே அதோட மட்டன் சேர்த்திக்கணுங்க. மட்டன் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா பெரட்டி பெரட்டி விடணுங்க. அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா கலந்து விடணுங்க. எல்லா பக்கமும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா படணுங்க. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு தனியாத்தூள் 2 ஸ்பூனுங்க. அப்புறம் அதோட கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாங்க காரத்துக்கு. அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதோட உப்பும் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. பெரட்டி விட்டுட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம தேவையான தண்ணி ஊற்றி குக்கர் விசில் போட்டு வச்சிடலாங்க. விசில் வந்த உடனே விசில் வச்சுட்டோம் பாருங்கள். ஒரு 5-6 விசில் வச்சு எடுத்துடலாங்க. எடுத்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு தக்காளி விழுது அதில் சேர்த்திக்கலாம். தக்காளி விழுதோட அதோட தேங்காய் பால், தேங்காய் அரைச்சி போடலைங்க, தேங்காய் பால் எடுத்து எங்கள் அம்மா போடுறாங்க. அதனால் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. இதோட மிளகுத்தூளும் சேர்த்திக்கலாங்க. மிளகுத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இதோட சேர்த்திக்கலாங்க. கட் பண்ணி வச்சு கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அது நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் இறங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எங்கள் அம்மா செஞ்சது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.